ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து டீமன் கிங் யூடியூப் சேனலில் ஸோ பிடிடிஹெச்சில் எபிசோட் நூற்றி ஐம்பத்தி அஞ்சாவது எபிசோட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து லைக் போட்டு வீடியோ வந்து பார்க்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து போயிடலாம். ஸோ எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா போன எபிசோடில் என்ன நினச்சி வச்சு கிளான்ஸ் வந்து காட்டாங்க. இதில் போன எபிசோடில் பார்த்தா அந்த பிளட் வார் ஹீரோ அட்டாக் பண்ணுற மாதிரி பண்ணி ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண நிறுத்திடும். என்ன ஆக போகுது இந்த எபிசோடில் பார்த்தலாம். ஓகே, எபிசோடோட ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம். ஸோ இந்த எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் வார் ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்து சரியான பயத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நீ வந்து எக்ஸியோ கிளான் அந்த கிளானை சேர்ந்தவனா அப்படின்னு போய் கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோ வந்து ஆமாம் உங்களுக்கு எப்படி வந்து அது வந்து தெரியும் அப்படின்னு மாதிரி வந்து கேட்டுக்கிட்டு இருப்பான் அந்த இடத்துல. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கூகுளான வந்து எல்லாம் கேட்குறான் அந்த இடத்துல. ஸோ இந்த மாதிரி வந்து பிரதருக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டுருக்கு, இல்லை எனக்கே தெரியும்னு கேட்டுருக்க. இவர் யோசிக்கிறான். ஸோ இவன் வந்து எக்ஸியோ கிளானை சேர்ந்தவன், அந்த டேட்டோ எக்ஸியோ கிளானோட டோட்டோ அவருக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு என்ன சத்தியமாக வந்து கொண்டு வர நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஸோ இந்த பையன் இந்த இடத்துக்கு வந்தவொடனே அவர் வந்து கண்டிப்பாக வந்து சென்ஸ் பண்ணுறாரு, அவருடைய எபிலிட்டிஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அவனுக்கா ஒரு மாதிரி பயத்தில் வேற ஊற்றிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துல வந்து அவன் கிளானை பார்த்த ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான வந்து பர்சனை பார்த்து தான் பயந்துட்டு இருக்கான். திடீர்னு அவன் ஸ்வாடை தூக்கி போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு போர்ட்டில் ஓப்பன் பண்ணிட்டு அந்த இடத்துல அவன் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல ஸோ நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வந்து போங்க, இந்த வழியாக போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய வந்து நிறைய பேர் வந்து தவிர்த்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டை நோக்கி பயணிச்சிங்கன்னா நிறைய வந்து பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் வந்து தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. Thank you senior சொல்லிட்டு ஹீரோ வந்து போயிட்டு இருக்க அந்த இடத்துல. அவர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ண இடத்துல. ஸோ ஹீரோ வந்து போர் நோக்கி போயிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கு நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அவர் என்னை மன்னிச்சு விடுவாரா, என் உயிரை காப்பாற்றுவாரா அப்படின்ட்டு அவனும் யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ யாரை பார்த்து பயப்படுறான் அந்த நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஹீரோட டீம் எல்லாமே கூகுளான்னு எல்லாருமே சேர்த்து போயிட்டு இருந்ததில்ல. ஸோ அந்த வந்து அந்த பேன்ஷன் லெவல் சோல் பாடி அது எப்படி வந்து நம்மளை உயிரோடு விட்டுச்சு அப்படின்ட்டு பேசிட்டு போயிட்டு இருக்க அந்த இடத்துல. அது உன்னோட கிளான் பேட்டர்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் அது வந்து வந்து பயந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. கிளான் பேட்டர்னா என்ன கிளான் பேட்டர்ன் ஹீரோ வந்து கேட்பான் அந்த இடத்துல. ஸோ நீங்கள் சண்டை போடும்போது இந்த three fifth mysterious change technique use பண்ணி அப்போ உன்னோட நெத்தியில் உன்னோட கிளானோட பேட்டர்ன் வந்துச்சு அப்படின்னு இருக்கா. கிளானோட பேட்டர்ன் அதுவும் எனக்குள்ள எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை, யார் கொடுத்துட்டு பண்ணிருக்கா. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா ஸோ அந்த சோல் பாடி ஒருவேளை நம்ம கிளானில் சேர்ந்து யாராவது பார்த்து ஷாக்காக இருக்குமா அப்படின்னா அது யாராக இருக்கும் அப்படின்னு கொய்யா நம்ம ஹீரோ இன்னொரு ஒரே நேரத்தில் அது வந்து சியோ யுன்னர் அப்படின்னு இருக்குமோன்ட்டு வந்து சரியான ஷாக்கு. எக்ஸியோ யுன்னர் அப்படின்ற வந்து பேரை கேட்டுங்களோ மிரண்டு போயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம இன்னொரு பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து இதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கூகுளான்ஸ் வந்து நம்ம யாங் இருப்பார். அவர் வந்து கேட்பாரு இல்லை உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த வந்து பேன்ஷங்க பாடி பயப்படுற அளவுக்கு வந்து அவர் வந்து இருப்பாரா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெமலி டபு மேபி வந்து எக்ஸியோ யுவான் அவர் வந்து மேபி உயிர் வச்சுக்கோங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேன்ஷங் பாடியே உயிரோடு இருக்கும்போது கண்டிப்பாக அவர் உயிரோடு இருப்பார் அப்படின்னா என் சீனியர் நான் கண்டுபிடிச்சிக்கணும் ஆகணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா நோக்கி போயிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து ஹெவன்லி டாப்போட அவரோட பிளேஸ் கண்டுபிடிக்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெவன்லி டாப்போட வந்து உயிரோட வாய்ப்பு இருக்குது. அந்த பேன்ஷங் பாடி அதுக்கு நம்ம கண்டிப்பாக வந்து ரொம்பவுமே நன்றி சொல்லி ஆகணும். ஏன்னா அது சொன்ன இந்த வழியில் வந்தாலும் நம்ம நிறைய விஷயத்தை வந்து கிட்டத்தட்ட ஸோ இந்த இந்த லிமோட சென்டர் பகுதி கிட்ட வந்துட்டோம்னா திடீர்னு ஒரு வாய்ஸ் வந்து கேட்க வந்து சியோயா நீ வந்து மாட்டிக்கிட்டா அப்படின்னு இருக்கா. திடீர்னு நம்ம எல்லா ஆளுங்க சுற்றி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்பேஸ் கிராக் மாதிரி ஆரம்பிக்க அவங்க எல்லாம் ஒட்டச்சிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு டொமைனுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள போயிடுறாங்க அந்த இடத்துல. ஸோ என்னடா டொமைன் யாரான்னு பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல எக்கச்சக்க சோல்ஸ் பார்த்தீங்கன்னா மில்லுற ஆரம்பிச்சிருக்கா. அப்போதான் தெரியுது இவங்க எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு சோல் கிளானோட டொமைன்ல அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல சோல் கிளான் வந்துருச்சு. அது சோல் கிளான் டொமைனோட ஹீரோஸ் என்ன சக்கரா அந்த இடத்துல ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ரெண்டு சோல் பாடி, அதாவது ஹெவன்லி டேபால இறந்து போன ஸோ வந்து டூஷங் லெவலுக்கான ரெண்டு சோல் பாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துகிட்டு இருந்த இடத்துல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஹீரோ தான் டார்கெட் பண்ணிருக்காங்கன்னு பச்சை தெரியாம இதுல இருந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல வந்து ரெண்டு டூசிங் சோல் பாடி, அதுவும் சோல் கிளானோட நின்றுட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சோல் கிளான் அந்த ரெண்டு யங்ஸ்டர்ஸ் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறானுங்க. ஸோ வந்தவனுங்க பார்த்தீங்கன்னா அந்த டூஷங் லெவல் சோல் பாடி பார்த்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ வந்து இந்த சீனியர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் வணக்கம் சொல்லிக்கிறேன். அவன் தான் எக்ஸியோ கிளானோட சியோ யான். எக்ஸியோ கிளானை திரும்ப உயிர் தழக்கூடிய சக்தி அவங்ககிட்ட வந்து இருக்கு. ஸோ அவன் யங்ஸ்டர்ஸ்லேயே அவன் வந்து ரொம்ப சிறப்பான ரொம்ப சக்தி வாய்ந்தவனா இருக்கான். அவனை இப்படியே விட்டீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸியோ கிளானை திரும்ப வந்து உருவாக்கிறான். ஸோ அதனால தயவு செஞ்சு அவனை கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுமே வந்து கேட்டுட்டு இருக்கான். அவங்ககிட்ட இப்போ பிளட் லைன் பவர் இல்லை, பிளட் லைன் பவர் அவன் ஆப்டைன் பண்ணிட்டா ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திரும்ப எக்ஸியோ கிளான் உயிர் பழிச்சு வர ட்ரை பண்ணுதான் அப்படின்னு இடத்துல ரெண்டு பேரும் பேசுறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல உனக்கு கொன்னு இருக்கா. அந்த இடத்துல நம்ம டீம் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கா. அந்த சோல் பாடியில் ஒரு பாடி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹீரோ போகிறான். அவனை வந்து ஹீரோ இன்னும் ஃபுல்லாக ஃப்ரீஸ் பண்ணுது. அவனை மட்டும் இல்லாமல் கூகுள் எல்லாருமே சேர்த்து அந்த ஃப்ரீஸ் பண்ணுறது. எல்லாருமே பார்த்தா அந்த கிறிஸ்டலைஸை வந்து வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு அந்த இடத்துல அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல ஒன்று எல்லாரையும் அசிங்க மட்டும் ஒன்றுமே பண்ண முடியாது. திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த கூகுளான அந்த யங் ஜீனியஸ் எல்லாரையும் கொண்டுட்டிங்கன்னா நம்ம கூகுளானே சப்ரஸ் பண்ணிடலாம் சீனியர் அப்படின்னு இருக்கா. மொத்த பேரையும் கொல்ல வேண்டியதான். கண்டிப்பாக சோல் கிளான் தான் எல்லாரையும் ஆட்சி பண்ணிட்டு அவனை பார்த்தா யாராவது கொல்ல ட்ரை பண்ணிருக்கான். அந்த இடத்துல எல்லாமே விரிச்சிட்டு ஒட்டங்கிற உள்ள என்னடா ஆகுதுன்னு பார்த்துருக்கா. அந்த ஜட்டத்தில் பார்த்தா அவனை கொல்ல வந்துருக்கான். ஹீரோ உடனே த்ரீ ஃப்ளேம் மிஸ்டீரியஸ் அந்த டெக்னிக்கோட பவர் யூஸ் பண்ணிருக்கா. ஸோ வந்து இன்னொரு பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்னிக் யூஸ் பண்ண கொய்யால அந்த கிறிஸ்டலைஸே வந்து பார்த்தா ஒட்டச்சிட்டு பார்த்தா எல்லாம் வெளியே வந்துருக்காங்க. சரி எல்லாரும் ஓடி தப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் விரிகொண்டு ஓடிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல என்கிட்ட இருந்து தப்பிக்க முடிய மாட்டோம். அவரு பார்த்தா அவரோட வெப்பனை வச்சு அடிக்க ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல வெப்பனை கொட்டுருமா வந்துருக்கு. ஸோ இதில் ஹீரோ உடனே பார்த்தா அவன் பவரை பார்த்தா அண்டிஷ் பண்ணி பார்த்தா த்ரீ ஃப்ளேம் மிஸ்டீரியஸ் யூஸ் பண்ண உடனே ஹெவன் கிரியேஷன் பிளான் ஹெவன் லவ் டெக்னிக்கை பார்த்தா உருவாக்கிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல அந்த அட்டாக் ஹீரோ என்னதான் பவர்ஃபுல்லாக இது பண்ணாலும் அவன் வந்து டூசன் லெவலில் தான் இருக்கான். அதனால அந்த அட்டாக் ஈஸியாக ஒட்டச்சிருந்தது. அந்த அந்த இடத்துல வந்து பவர்ஃபுல்லான ஃபோர்ஸ் வந்துருக்கு. ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா வந்து அவன் ஆங்கிரி புத்தா லோட்டஸ் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி எல்லாருமே அவங்களோட சூப்பீரான டெக்னிக் யூஸ் பண்ணுறாங்க இந்த ஒரு அட்டாக் டிஃபைன் பண்ண. பட் இருந்தாலும் பவர் ரொம்ப அதிகமாக இருக்கு. திடீர்னு சைட்ல இருந்து ஒரு போர்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க அட்டாக் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அட்டாக் கேன்சல் பண்ணுது. ஸோ இந்த எதிரில் கோயில் நம்ம பிளட் வாரி வந்து நிப்பாரு பாருங்க, கோயில தரமாக இருக்கான். இதை பார்த்தோன்னே எக்ஸியூ டுவா நீயாடா அப்படின்னு சொல்லி ஒன்று ஷாக்கில் வந்துருக்கா. அந்த இடத்துல இவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதில் இந்த முட்டாளுங்க வேலை இந்த பையனை அட்டாக் பண்றாரு, அவருக்கு தெரிஞ்ச மொத்த பேரையும் கொன்றுவார். இந்த இடத்துல நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணி ஆகணும், அப்போ மட்டும் தான் என் உயிர் தப்பிக்கும் அப்படின்னு இருக்க. அந்த இடத்துல டேய் நீ ஒரு பேன்ஷன் லெவல் வந்து சோல்படி, நீ என்ன தைரியம் தான் என்கிட்ட மோத வருவா அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஜெயிண்ட்டை பார்த்தா அந்த உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த ஜெயிண்ட்டை பார்த்தா வந்து இவங்க எல்லாரும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஸோ அந்த அட்டாக்கை பார்த்தீங்கன்னா நம்ம பிளட் வாரியர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த ஜெயிண்ட் ரொம்ப பவர்ஃபுல் வந்து அட்டாக் பண்ணுறது. நம்ம பிளட் வாரியர் பார்த்தா அவர் ஸ்வாட் வச்சு ஒரு அடி அடிப்பார் பாருங்க அந்த இடத்துல, அடிச்சு அடிப்பார் பண்ணுறது. உடனே ஒரு போர்ட்டில் ஓப்பன் பண்ணி எல்லாருமே இந்த வேகமாக தப்பிச்சு போங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஸோ நம்ம ஹீரோல ஹீரோ அவங்க தப்பிக்கலாம்னு பார்க்கும்போது ஒரு சோல் பாடி என்ன போனால் அவங்க தப்பிக்கலாம்னு போனால் அவங்க எல்லாரும் திரும்பவும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டலைஸ் ஆகிறாங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இந்த இடத்துல இவருக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ரெண்டு வந்து ஸோ உங்க எல்லாம் ரெண்டு பேருமே டூ ஜுன் லெவல். அதனால பார்த்தீங்கன்னா அவர் ரொம்பவுமே சஃபர் ஆகுற பிளட் வாரியர். ஒரு கட்டத்தில் எக்கச்சக்க அட்டாக் ஒரே நேரத்துக்கு இவரால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவரு பார்த்தீங்கன்னா வந்து அந்த பிளட் விண்ட் அந்த ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ண இருக்கா, அந்த அட்டாக் இருக்கிற எல்லாத்தையும் பண்ணிருக்கு. பரவாயில்லப்பா வாங்கிட்டே கொஞ்சம் ஏதோ ஸ்கில் இருக்கு, ஆனால் இதெல்லாம் பத்தாது அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திரும்ப ஜெயிண்ட் உருவத்துக்கு மாற ஆரம்பிச்சாங்க. பார்த்தீங்களா அந்த இடத்துல அந்த ஃபோர்ஸ் ரொம்ப கொடூரமாக இருக்கா. அந்த ஒரு ஜெயிண்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா பிளட் வாட்டர் டேரெக்டாக அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருமே ஒரு கொடூரமான ஃபோர்ஸ் வந்து விழ ஆரம்பிக்குது. ஈவன் நம்ம பிளட் வார். ஸோ இந்த இடத்துல வந்து மாஸ்டர் நீங்கள் ஏன் இன்னும் வரலை அப்படின்ட்டு அவனை வந்து புலம்பிக்கிட்டு இருக்கான். யாரையும் நினச்சி மாஸ்டர் சீக்கிரம் வாங்க அப்படின்னு. ஸோ எல்லாருமே அவ்வளோதான் செத்துட்டோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும். அந்த இடத்துல அந்த ஒரு அட்டாக் திடீர்னு ஏதோ ஒரு ரெட் கலர் கிறிஸ்டல் பற்றி வந்து தடுக்க ஆரம்பிக்குது. ஸோ என்னடா பார்த்துட்டு இருக்கா அந்த வந்த எனர்ஜியோ பார்த்தீங்கன்னா அந்த சோல் ஃபார்மான அந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் பொழந்து போட்டுருச்சு அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல இந்த இடத்துல அவர் வந்துட்டாரு அப்படின்னு பிளட் வார சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல கொய்யால எக்கச்சக்கமான எனர்ஜிக்கு நடுவில் பார்த்து ஒரு வாய்ஸ் பார்த்து வந்து கேட்க இருந்தா சே அன்எக்ஸ்பெக்டடாக அந்த ஹெவன்லிட்டா போல இன்னுமே ஒரு சில ஸ்கூல் கிளாஸ் இந்த பாடி சுற்றிக்கிட்டு இருக்க போலே நான் வந்து இவங்களை கொல்ல மிஸ் பண்ணிட்டோம் போலையா அப்படின்ற வாய்ஸோட பார்த்தீங்கன்னா அந்த எனர்ஜி ரிலீஸ் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அதுலேருந்து வர எனர்ஜியே பார்த்தீங்கன்னா வந்து ஹீரோக்கு வந்து எனக்கு ஏதோ ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீல் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோக்குள்ள ஒரு ஹார்ட்டு எரியிற மாதிரி ஒரு ஃபீல், இந்த பவர் எனக்கு ரொம்பவுமே ஃபெமிலியராக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் பார்த்தா வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வெளியே வந்த எனர்ஜி கொய்யால விளக்கிட்டு யாரா இருக்கா அந்த இடத்துல the king of Exo Yuan legendary அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸியோ யுவான் வெளியே வரும்போதே சோல் கிளான். ஸோ உங்களோட இந்த பிளட் ஸ்மெல்லே எனக்கு சுத்தமாக பிடிக்காதான்ற தலைவன் வெளியே வருவான் பாருங்க. இவரை பார்த்த உடனே இப்போ வந்து எக்ஸியோ வந்துட்டு கதற ஆரம்பிக்கிறாங்க. இதுல ரெண்டு பேர் உடனே ஹீரோ உடனே பார்த்தீங்கன்னா வந்து ஆன்சிஸ்டர் அப்படின்ட்டு அவனோட மரியாதை செலுத்த ஆரம்பிக்க சுத்திக்கிற எல்லாருமே சீனியர் எக்ஸியோ யுவான்ட்டு மரியாதை கொடுக்குறாங்க. ஈவன் நம்ம பிளட் வாரியருமே வந்து ஸோ மாஸ்டர் எக்ஸியோ யுவான் அப்படின்ட்டு அவரோட மரியாதை செலுத்த ஆரம்பிக்கிறதுல அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எதிர் இருக்கிற ஒன்றுமே புரியல. ஸோ அந்த மாதிரி வந்து சீனியர்ஸ் என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு அந்த இடத்துல.
எக்ஸியோன் எப்படி இந்த இடத்துல வந்தான்? அவன் பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் தான் இந்த ஹெவன்லி டேபால பார்த்தீங்கன்னா வெளியே வருவான். அவன் எப்படி அதுக்குள்ளே அந்த டைமுக்குள்ளே வந்தான்? ஸோ கண்டிப்பாக வந்து இவனோட ஒரிஜினல் பாடியாக இருக்காது, கண்டிப்பாக அது இவனோட இல்யூஷனரி பாடியாக இருக்கும் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்குது அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல கண்டிப்பாக நம்ம தப்பிக்க கொஞ்சம் வாய்ப்பு இருக்குன்னு பேசிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் கேட்குற எக்ஸியோன்னு சொல்லிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. ஸோ என்னதான் இது என்னோட இல்யூஷனரி பாடியாக இருந்தாலும் ஸோ உங்களோட லெவல் வெறும் டூஷிங் ஃபர்ஸ்ட் லெவல் தான்டா, இதை வச்சுட்டு என் முன்னாடி பேசுகிற தகுதி கூட உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு அவரு ஒரு ஃபோர்ஸை யூஸ் பண்ண அவங்க மேலே கொடூரமான ஃபோர்ஸ் வந்து வந்து அடிக்க ஆரம்பிச்சதுல அவங்களால ஒன்றுமே முடியல இந்த இடத்துல. உடனே பார்த்தா அந்த ஜட்டை மொத்தமே அதிர ஆரம்பிச்சு இந்த இடத்துல டெஸ்ட் ஆகிட்டு இருக்கா. ஸோ அந்த கீழே இருந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பிரிச்சுவலான் சும்மா அவரோட ஸ்பிரிச்சுவலான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நசுக்க ஆரம்பிச்சிருக்கு அந்த இடத்துல. அந்த ஃபோர்ஸ் இன்னும் தாங்க முடியாம பார்த்தீங்கன்னா உள்ள கத்த ஆரம்பிச்சிருக்கான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இதனோட இம்பாக்ட் வெளியே எல்லா இடத்துக்கும் ஹார்ட் யார்ட்டையும் எல்லாம் ஒட்டை செதறிக்கிட்டு இருக்கு அந்த இடத்துல. வெளியே பார்த்தா அந்த இடமே அழிஞ்சிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல உள்ளுக்குள்ளே இவனுக்கு என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இங்கேருந்து தப்பிச்சு ஓடுங்களா அப்படின்ற ஒரு இந்த ஒரு ஸ்பேஸ் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த யங்ஸ்டர்ஸை தப்பிக்க வச்சிருவாங்க இந்த சீரியஸ்ல. அவனுங்களும் அதே இடத்துல பார்த்தா சிந்து சரிஞ்சு போக அந்த இடத்துல மொத்தம் கேதர் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பிளாஸ்ட் அடிக்க பாருங்க அந்த இடத்துல. ஸோ இந்த பிளாஸ்டோட இம்பாக்ட் கொட்டூரமாக இருக்கும். நெக்ஸ்ட் சீன்ல வந்து எல்லாரும் டேர் பண்ணி விளையாடுற அந்த இடத்துல பிளாஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இந்த லெவலுக்கான ஒரு டிஸ்ட்ரக்டிவ் பவராக கொட்டூரமாக இருக்கும். ஹீரோ மிரண்டுக்கிட்டு இருக்கா. இந்த பிளட் வார் சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ பரவாயில்ல, இந்த டைம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கண்டிப்பாக என் உயிர் வந்து தப்பிச்சுன்னு சொல்லிருக்கா. அந்த இடத்துல எக்ஸியோ பேசுறாருங்க அந்த இடத்துல. ஸோ நான் இத்தனை வருஷமாக எக்ஸியோக்கிலேருந்து யாராவது இங்கே வந்துருவாங்களா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் காத்துக்கிட்டு இருந்தது எல்லாமே ஒருத்தன்ற மாதிரி ஒருத்தன் இங்கே வந்திருக்கான் அப்படின்னா உடனே ஹீரோ வந்து ஸோ வந்து ஆன்சிஸ்டர் ஸோ வந்து எக்ஸியோன் வந்து யூஸ்லெஸ் எக்ஸியோன் வந்து உங்களை மரியாதை செலுத்துறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நம்ம எந்திரிப்பான்ட்டு அவர் வந்து எதிரி காமிச்சிடுறாரு அந்த இடத்துல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவரும் பார்க்குறாரு அந்த இடத்துல. ஸோ கூ கிளான் சேர்ந்து எல்லாருமே பார்த்து வந்துருக்காங்க அந்த இடத்துல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா கூ இன்னரும் பார்த்தீங்கன்னா வந்து வணக்கம் வச்சுட்டு நான் வந்து கூ இன்னர் அப்படின்னு மரியாதை சொல்றது சுத்திக்கிற எல்லாருமே நாங்கள் வந்து டிசெண்டன்ஸ் ஆஃப் கூ கிளான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதை கேட்ட உடனே அவர் சொல்லிருக்காரு அந்த இடத்துல. ஸோ உங்கள் கூ கிளான் நீங்கள் பண்ணி கொடுத்த சத்தியத்தை நீங்கள் வந்து காப்பாற்றல போலியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே இதை கேட்ட உடனே யாரும் வந்து பேச ஆரம்பிக்கல. ஸோ அந்த சீனியர் கண்டிப்பாக அப்படிலாம் இல்லை சீனியர். ஸோ கூ கிளானில் ஒரு சில பேர் வேணால் அப்படி இருக்கலாம், ஆனால் இங்கே மோஸ்ட் ஆஃப் கூ கிளான் கண்டிப்பாக எக்ஸியோ கிளானுக்கு பண்ண சத்தியத்தை நாங்கள் இன்னும் மறக்கலன்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே நம்ம இன்னொரு பார்த்து ஸோ உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா கூ யாங் அவனோட யாரா அவங்ககிட்ட வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ கூ யாங் என்னோட அப்பா தான் சீனியர் அப்படின்றதுல சொல்லிட்டு இருப்பேன் இந்த இடத்துல. ஸோ பரவாயில்ல. ஸோ உன்னோட எனர்ஜி பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம், கண்டிப்பாக உன்னால் உங்கள் அப்பா வந்து சப்ரஸ் பண்ண முடியும். அந்த லெவலுக்கான ஹோலி பிளட் லைன் உனக்குள்ளே இருக்கிறத என்னால் பார்த்தீங்கன்னா வந்து உணர முடியாது அப்படின்ற ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ நம்ம எக்ஸோயான் பார்த்தீங்கன்னா கூகுளாண்ட பேசிட்டு இந்த பிளட் வாரியர் பக்கம் திரும்பி இந்த சொல்ல ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ இப்போலேருந்து வந்து உனக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது, நீ வந்து வந்து இதுக்கப்புறம் இந்த லெவல் டேபிள் வாழலாம் அப்படின்னா அவர் வந்து ரொம்பவுமே நன்றி மாஸ்டர் அப்படின்னு வர. ஸோ என்னடா ஏன்டா அப்படி சொல்லணுட்டா கொய்யால ஹெவன்லி டேபிள கேங்ஸ்டர் பிளட் லைனே வந்து எக்ஸியோயான் பிளட் லைன் தான். ஸோ ஒரே ஒரு கேங்ஸ்டர் ஹெவன்லி டாப்போட கிங்கே வந்து நம்ம எக்ஸியோ யுவான் தான். ஸோ தலைவன் பத்து வருஷத்துக்கு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஹெவன்லி டாபாவுக்கு பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரிஜினல் ஓட்டம் போட வருவார். ஸோ கண்ணில் எவன் படுறானோ எவன் நெக்கலானோ மொத்த பேரையும் கொண்டு போட்டு பாரு. சோல் கிளான்னா மண் கண்ணில் மாட்டுச்சுன்னா இன்ஸ்டண்ட்டாக கொன்றுவார் போல. ஸோ அந்த இடத்துல அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க இந்த விஷயத்தில். ஸோ அதனால தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல இதுக்கப்புறம் உனக்கு கொல்ல மாட்டேன்டா, நீ வந்து உயிரோட வாழ்ந்துக்கலாம்னு சொன்னோம். உடனே பார்த்தீங்கன்னா அவருக்கு பிளட் வாரியர் ரொம்பவுமே சந்தோஷம். இந்த இடத்துல இந்த இடத்துல பிளட் வாரியர் ரொம்பவுமே சந்தோஷப்பட்டு எல்லாருக்குமே ரொம்பவுமே நன்றி அப்படின்ட்டு அவர் போய் சந்தோஷம் வந்து போக ஆரம்பிச்ச இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம சீனியர் வந்து பேச எக்ஸியோ வந்து அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஹெவன்லி டேவோல ஸோ நீங்கள் பார்க்குற என்னோட இந்த உருவம் ஸோ வந்து ஒரு உண்மையான உருவமே கிடையாது, இது வந்து ஒரு இமேஜினரி இந்த ப்ரொஜெக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த ஹெவன்லி டேபாக்குள்ளே உள்ளே போகிறதுக்கு முன்னாடி உனக்குள்ள நிறையவே கேள்விகள் இருக்குங்கிறது எனக்கு புரியுது நம்ம கிளானை பற்றி. அதுக்கெல்லாம் ஒரு விஷயம் நம்ம டேபாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா எக்ஸியோ யான் அவரோட கல்லறை ஹெவன்லி டேபோ அந்த கெட்டதுன்னா எல்லாம் டேலப்படாங்க அதில். ஸோ இந்த இடத்துல தான் வந்து இருக்கிறதுலே இந்த டேபாவில் இருக்கிறதுலே இந்த ரிலிம்லேயே அதிகப்படியான எனர்ஜி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து இருக்குது அப்படின்னு இருக்கிற இடத்துல. ஸோ கூகுளான சேர்ந்த நீங்கள் நாலு பேர் இங்கே வந்து கல்டிவேட் பண்ணுங்க, இங்கேயே வந்து கல்டிவேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல. ஸோ வந்து நம்ம சியோயான அப்புறம் அந்த கூகுளான் பொண்ணு இவங்க ரெண்டு பேர் மட்டும் உள்ள வாங்க அப்படின்னு இருக்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம யாங் சொல்கிற இதில் ஸோ என்ன தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா பார்த்துக்க சியோயான் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கா. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு எக்ஸோ ரெண்டு பேரும் வந்து அவனு டேபாக்குள்ளே பார்த்தீங்கன்னா போகணும். இடத்துல அந்த இடமே குயில ஒரு ரெசிடென்ஸுமே ரொம்பவுமே ரொம்ப அற்புதமாக அந்த இடத்துல வந்து இருக்க ஆரம்பிது எக்ஸியோ கிளானோட சேர்த்து இந்த இடத்துல அந்த சிம்பிள் மாதிரி இருக்கும் அந்த இடத்துல இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹீரோ யூனியர் அந்த இடம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு பிரம்மாண்டமாக இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துல அவர் வந்து கேட்பார் இடத்துல சியோ யான் ஸோ சொல்லு, ஸோ இப்போதைக்கு வந்து எக்ஸியோ கிளான் அதோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அவரும் சொல்கிறாங்க அந்த இடத்துல அவுட் சைடில் எப்படி இருக்குன்னு இடத்துல. ஸோ சியோன்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. ஸோ எக்ஸியோ கிளானுங்கிறது இப்போ எக்ஸியோ ஃபேமிலியில் வந்து வந்துருச்சு ஆன்சிஸ்டர். ஸோ நம்ம கிளானில் பிளட் லைன் பவர் சுத்தமாக இல்லாமையே வந்து நம்ம கிளான் விட்டு போயிடுச்சு. ஈவன் கல்டிவேஷனுக்கே வந்து ஒன்றுமே இல்லாமல் நார்மல் ஃபேமிலி வெறும் ஒரு ஆர்டினரி ஃபேமிலி மாரி வந்து போயிடுச்சு இந்த இடத்துல. ஸோ யாருமே சொல்லிக்கிற மாதிரி ஒரு ஜீனியஸ்ன்ற மாதிரி நம்ம கிளான் நம்ம ஃபேமிலியில் யாருமே கிடையாது சீனியர் அப்படின்ட்டு சொல்ல ஆரம்பிக்க அடுத்து வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த சோல் கிளான் ஸோ நம்ம கிளானை மொத்தமாக சூறையானது மட்டும் இல்லாமல் இவனை எங்கள் அப்பாவுமே அவனை வந்து கட்டத்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கான். ஸோ இதெல்லாம் கேட்ட எக்ஸோ வந்து யுவான் வந்து சொல்கிற நேரத்தில் இது எல்லாமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி தான் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த சோல் கிளான் அவனுக்கு வந்து சும்மா இல்லாமல் இருக்காங்க. ஸோ நம்ம பிளட் லைன் பவர் வந்து நம்ம கிளானோட குறைஞ்சதை பார்த்தீங்கன்னா நாலுமே வந்து ஃபீல் பண்ணேன். ஸோ இதுக்கு ஒரே வழி நம்ம கிளானோட ஒரு புது டுவோடியோ உருவாக்குறது தான் அப்படின்னு ஒரு பாருங்க அந்த இடத்துல அவர் சொல்கிற நேரத்தில் நான் இருந்த காலகட்டம் ரொம்பவுமே மைட்டு ரொம்பவுமே பவர்ஃபுல்லாக நான் வந்து இருந்தேன். ஸோ நம்ம கிளானோட பிளட் லைன் பவர் அப்போவே குறைஞ்சதுனால ஸோ அதை ரீஸ்டோர் பண்ணுறதுக்காக கிளான் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒரு சீக்ரெட் மெத்தட் மூலிமா எல்லாரோட பிளட் லைனையும் பார்த்தா எனக்குள்ளே வந்து செலுத்த ஆரம்பித்தாங்க. எல்லாரோட பிளட் லைன் பவர் எனக்குள்ளே செலுத்த ஆரம்பிச்சு என்ன டிவோடியோ ஆக்கலான்ட்டு முடிவு பண்ணோம். அப்படி தான் அந்த செரிமனி நடந்துச்சு. ஆனால் வந்து எங்களால் அதை பண்ண முடியல. நான் வந்து அதில் வந்து ஃபெயில் ஆகிட்டேன். அந்த நேரத்தில் வெவு பார்த்துட்டு இருந்த சோல் கிளான் அவனை என்ன அட்டாக் பண்ண ஆரம்பிச்சானுங்க அப்படின்னு அவரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ஸோ அவனுக்கு அட்டாக் பண்ணதில் எனக்கு சிவியரான இன்ஜுரி வந்து ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் மட்டும்தான் வந்து நம்ம கிளானோட பிளட் லைன் பவர் இந்த லெவலுக்கு வந்து லாஸ் ஆச்சு அப்படின்னு இருக்கா. இதை கேட்டு ஹீரோன்னு சொல்லுவான், சீனியர் நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் மேலே வந்து ப்ளேம் பண்ணிக்காதுன்னு இருக்க. அப்புறம் இந்த கிளானோட டாட்டோ இது எப்படி வந்து என்னோட நெத்தியில் வந்துச்சு அப்படின்னு கேட்டு அவரோட சொல்லுவார் இதில். ஸோ இந்த டாட்டோ உன்னோட ஓன் ட்ரைனிங்கால் நீ பார்த்தீங்கன்னா வந்து ஆப்டைன் பண்ணிருக்கு எக்ஸ்டியோ ஜான் அப்படின்னு பாருங்க. தெரிஞ்சு சொல்கிறது ஓனான ட்ரைனிங்கில் வந்து ஆப்டைன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ஹீரோ மீ சொல்லி சக்கர் வந்து இடத்துல இடத்துல என்ன சொல்கிறது தெரியல. ஸோ நீ யூஸ் பண்ணுற பற்றி அந்த ஸ்கை ஃப்ளேம் மிஸ்டீரியஸ் அது என்னால் உருவாக்கப்பட்டதுன்னு அப்புறம் ஹீரோ வந்து சரியான சக்கரம் ஸோ இந்த இடத்துல அந்த டெக்னிக்கை உருவாக்கின சுப்பீரியரே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எக்ஸோ யூ அந்த இடத்துல. அப்புறம் உன்னோட கிளானோட டேட்டோ உன்னோட கிளானோட டேட்டோ இருக்குது பார்த்தியா, அது வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட பிளட் லைன் அந்த பவர் மட்டும் இல்லை அப்படின்னா அதனோட ஃபுல் பொட்டன்ஷியலை பார்த்தீங்கன்னா உன்னால் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது இந்த இதில். ஸோ இந்த பிளட் லைன் பவர் உனக்கு இருந்தால் உன்னோட பவரும் ப்ராக்ரஸும் இன்னுமே அற்புதமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து புது டூ டி பிளட் லைன் வந்தால் தான் ஃபுல்லாக வந்து ரெக்கவரி பண்ண முடியுது வந்து ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்ட்டு அவரு பார்த்தீங்கன்னா வந்துக்கிட்டு இடத்துல நம்ம சீனியர் எக்ஸியோ யோன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க காய்ஸ் இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து சியோயா நான் என்னதான் ஒரு சோல் பாடியாக இருந்தாலும் நம்ம கிளானோட எக்ஸியோ blood and ஓடி பிளட் லைன் பவரை எனக்குள்ள நான் வந்து சீல் பண்ணி வச்சிருக்கேன். அவனோட வில்லோட திரும்ப வந்து நீ வந்து இங்கே வந்து கடைசியாக நீ ஃபைனலாக இங்கே வந்து வந்துட்ட, கண்டிப்பாக எனக்கு நம்பி இருக்கு, நீ வந்து நம்ம எக்ஸியோ கிளானை திரும்ப உயிர் தழ வைப்ப நான் நம்புற எக்ஸியோ யான் அப்படின்னு ஆறு பாருங்க கொய்யால. அதோட இந்த ஒரு எபிசோடு வந்து முடியுது கைஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அடுத்த எபிசோடோட ப்ரிவியூக்கு வந்து நம்ம வந்து போயிடலாம். ஸோ அடுத்த எபிசோடோட ப்ரிவியூவில் பார்த்தீங்கன்னா ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு குளத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எக்ஸியோ கூட்டு போகிறோம், அவரோட பிளட் லைன் பவரை ஆக்டிவேட் பண்ணாரு. ஸோ வெளியே பார்த்து வந்து கூயங் அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறார். ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் கண்டுபிடிச்ச அந்த ஆண்ட் கிறிஸ்டலை பார்த்தீங்கன்னா வந்து அவர்கிட்ட வந்து கொடுப்பான். அவரும் அதை சொல்றது நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து இவனுங்க லீ வந்து அட்டாக் பண்ணாலும் ஹீரோ அசால்ட்டாக பிடிப்பான். ஸோ ஹீரோ வந்து அடுத்த எபிசோடில் என்னென்னலாம் பண்ண போகிறான், எந்த லெவலுக்கு பிரேக் த்ரூ பண்ண போகிறான் அப்படிங்கிறதுல. ஸோ முக்கியமான அப்டேட்டு, மெடுசா திரும்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வரப்போகிறாங்க. ஆனால் என்ன விஷயம்னா கூட பார்த்தீங்கன்னா எக்ஸியோ எக்ஸியோ அந்த குழந்தை அந்த குழந்தையும் வந்து வரப்போகுது. ஸோ ஹீரோவோட குழந்தை, ஹீரோ மெடுசாவோட குழந்தை. ஸோ என்ன விஷயம் அப்படின்னா மாங்கோவில் ஒரு ஒரு சீன் இருக்குது. ஸோ வந்து மெடுசா வந்து குழந்தைய கூப்பிட்டு வந்தோடனே அந்த நேரத்தில் இன்னொரு அந்த இடத்துல இருப்பா, இன்னொரு ஒரு முறை மறுப்பா பாருங்க. இந்த சீன் எப்படி வரப்போகுதுன்னு நான்லாம் ஆக்சுவலி வெயிட் பண்ணிருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அது வரதுக்கு ஒரு மாதம் ஆகும், மூணு நாலு எபிசோட்னா தாராளமாக எடுக்கும். ஸோ வந்து பார்க்கலாம். இதுவுமே ஒரு அப்டேட்டு, பட் கன்ஃபார்மான வந்து நமக்கு தெரியல. அப்படி வந்தால் நல்லா இருக்குப்பா சொல்லிட்டு போங்க. அப்புறம் இன்னொன்று விஷயம், என்னடா மாப்பிள்ள சேனல் என்னடா ஆச்சு, ரெண்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் போயிருக்க, ஒன்றுமே பண்ண முடியல, இன்ஸ்டண்ட்டாக என்னால் ஒன்றுமே முடியல, வெறுத்துட்டனே வந்து வச்சுக்கலாம். என்னடா நம்மளால் எவ்வளோதான் நம்ம பண்ணாலும் கடைசியில் எண்ட் ஆஃப் the டே இப்படி ஆகுதேடா அப்படின்ட்டு நான் வீடியோ போகிற மைண்டே சுத்தமாக இல்லை ஒரு டென் டேஸாக அந்த அளவுக்கு ஒரு இது போயிட்டு. ஏன்னா ஒர்க்கும் ப்ரெஷரு, லைஃபு ஃபேமிலி எல்லா பக்கம் இதுவாக இருக்க நம்ம ஒரு விஷயம் நம்மளால் முடிஞ்சாலும் பண்ணிருக்கோம். அதுவும் அப்படி ஆனால் என்ன பண்ணுறதுன்ட்டு. ஸோ என்னதான் இருந்தாலும் நான் எல்லா சீரீஸையும் ஆரம்பிச்சிட்டேன். கண்டிப்பாக எது நடக்குதோ இல்லையோ முடிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் திரும்ப வந்திருக்கேன். அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சில பேர் திட்டி கமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஒரு சில பேர் வீடியோ போடுறோன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ முடிக்க ட்ரை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டார் த்ரோன் ஆஃப் சீல் எப்படான்னு கேட்டிங்கன்னா, ஸோ கண்டிப்பாக எனக்கு கொஞ்சம் நான் அடுத்தடுத்து கொஞ்சம் டைம் கொஞ்சம் ஃப்ரீயானதான் நான் ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போட. ஓகே, உங்களால் முடிஞ்ச உங்கள் சப்போர்ட்டுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நான் திரும்பவும் பழைய மாதிரி வீடியோ வந்து போடுறேன். ஓகே, பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்கப்பா.